இந்த காவல்துறை நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், நான் வந்து ரொம்ப அவங்களுக்கு மீது பரிதாபப்படுகிறேன். இந்த தேசத்தில் கட் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் வேண்டும் என்பதில் அங்கே இருக்கிற ஒரு சில காவலர்கள் இன்றைக்கு முனைப்போடு செயலாற்றி அவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்றால் சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய இருக்கணும். அது மட்டும் இல்லை, உரிய தண்டனை. நான் அந்த சுவாமிநாதன் இருக்கிற நீ பெஞ்சில் கொண்டு இதெல்லாம் விசாரிக்கக்கூடாது. விசாரிச்சா அவர் உடனடியாக விடுதலை செய்வாங்க. இல்லை என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அடுத்த நிமிஷமே மீறினால் அரை மணி நேரத்தில் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்படும், தடுத்தவர்கள் மீதுன்னு சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி எல்லா வழக்குக்கும் அவர் செய்வாரா? ஆகையால் அவருடைய தகுதி நீக்கம் தகுதியானது. உச்சநீதிமன்றம் உரிய கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள்.
சார், அதே மாதிரி இதன் பின்னால் பாஜக தான் இருக்கிறதா சார்?
திமுகவே இருக்கு என்ன அவங்க கூட்டணி தான்.
அப்படி.
திமுகவில் இருக்கிற அமைச்சர் மூர்த்தி அதை பற்றி பேசியிருக்கிறாரா? சொல்லுங்க இதுக்கு பதில். மதுரையை ஆண்ட மாமன்னர்னு பேசிக்கிறாங்கல்ல, மதுரை மூர்த்தி இதுவரை இதை பற்றியான தகவல் ஏதாவது தெரிவித்த வரலாறு உண்டா? சு வெங்கடேசன் அவர் கம்யூனிஸ்ட்வாதி பேசிட்டு இவர் ஏன் பேசல சொல்லுங்க? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா? திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்த குடும்பம், இன்னும் சொல்லப்போனால் அந்த குடும்பத்தின் முதலமைச்சர் பதவியை வைத்தவர்கள் ஏதாவது இதை பற்றி பேச ஏன் பேச மறுக்கிறாங்க திமுக காரங்க? அதனால தான் சொல்கிறேன், முதல் சங்கியே இவர்கள் தான். இவன் தொட்டிலையும் ஆட்டிக்குவான், புள்ளையும் கிள்ளி விட்டுக்குவான், கத்துதா காரியும் துப்பிச்சுக்குவான், கண்ணீரையும் தொடச்சி விட்டுருவான். எப்படி இருக்கு? இதுதான் திமுக. நீங்கள் முதல்ல இதுக்குள்ளே வந்து நம்ம உள்ளே போகணும்னு சொன்னால் எல்லாருமே சங்கிகள்.